ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சப்பாத்தியோ இல்லை பரோட்டாவோ எதுவாக இருந்தாலும் செஞ்சு வச்சு ஒரு நாலு அஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கான ஈஸியான டிப்ஸ் தான் பார்க்குறோம். நமக்கு எப்படி கடையில் வந்து readymade chappathi பரோட்டா கிடைக்குது அந்த மாதிரி இது வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டு நம்ம ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். இதை செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். அப்படியே வந்து டேஸ்ட் இருக்கும். அதோட நமக்கு இதில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும் நான் இதுக்கப்புறம் சொல்லிகிட்டே வரேன். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய். நம்ம சேனலில் நம்ம பாப்புலர் வியூ வியூஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது பெஸ்ட்டு வியூஸில் வந்து இந்த வீடியோ இருக்கும். இது என்னென்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து சப்பாத்தி மாவை எப்படி வந்து மிக்சியில் வந்து பிசைகிறதுன்னு சொல்லி வீடியோ பண்ணியிருந்தோம். அப்போ வந்து நான் இந்த மெத்தடை சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நான் அதை வந்து இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன். அதில் வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் முன்னாடி அந்த வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணிட்டீங்க, அந்த மிக்சி ஓட்டும் போது காட்டலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்படி தான் அங்கே மிக்சி ஓட்டணும். என்னென்னா ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி, ரெண்டுக்கு ஒன்றுன்றது தான் கணக்கு. இப்படி லைட்டாக நம்ம இந்த மாதிரி ஃப்ளஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஜஸ்ட் லைட்டாக ஒரு மிக்சியை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ரெண்டே நிமிஷம் நமக்கு மாவு வந்து ரெடி ஆகிடும். ஜஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ளஷ் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்தோம்னா நமக்கு மாவு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, பரோட்டா இந்த மாதிரி எது செஞ்சாலும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு மாவு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் ஆன் பண்ணி எப்படி ஆஃப் பண்ணுறேனோ அந்த மாதிரி, அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட் டைம் நான் இது இந்த வீடியோ வந்து போடும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி மாவு வந்து யாருமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நீங்கள் ஆன் பண்ணும்போது காமிக்கலன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்படி தான் நம்ம வந்து நம்ம ஜஸ்ட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி இந்த மாதிரி தான் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி மாவு ரெடி ஆகிடும். ஆனால் ஃபஸ்ட்டு மாவு போடணும், அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு மாவு போடக்கூடாது, நமக்கு வந்து அடியில் ரொம்ப பிடிச்சிக்கும். பாருங்கள், இந்த மாவு எடுத்து காட்டுறேன். லைட்டாக வந்து ஒட்டியிருக்கும், ஆனால் அதிகமாக ஒட்டாது. நம்ம எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் ஜாரில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கூட நம்ம இதை வந்து போ பண்ணலாம். அப்போ வந்து நிறைய வந்து ஒட்டாது. நான் இந்த மாதிரி பாருங்கள் இப்படி தான் இருக்கும் இதுக்குள்ளே. இப்போ இதை ஜஸ்ட்டு லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் நேரம் கழித்து தன்னால் விட்டுடும். நம்ம லைட்டாக வந்து கழுவுனோம்னா அது வந்துடும். இப்போ இதை அப்படியே நான் ஓரமாக எடுத்து வச்சிடுறேன். இந்த மாவு வந்து ஜஸ்ட் நம்ம வெளில வெளியே எடுத்துகிட்டா போதும். அதுவும் இல்லாத அந்த டைமில் வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கேட்டிருந்தாங்க, மாவு வந்து நிறைய வந்து மிக்சியில் பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மிக்சியில் நமக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது, இப்படி லாஸ்ட்டு லைட்டாக தான் வந்து பிடிக்குமே.
இப்போ இதை இந்த மாதிரி நம்ம எவ்வளோ மாவு இருக்குது எல்லாத்தையும் கையில் வந்து தடவி இப்படி எடுத்துடணும். வெளியே எடுத்த அப்புறமா இன்னும் ஒரே ஒரு சின்ன வேலை தாங்க செய்யணும், வேறு எதுவுமே கிடையாது. லைட்டாக மாவு வந்து ஒரு தட்டில் போட்டுட்டு அதில் நம்ம இந்த மிக்ஸ் பண்ண மாவு வச்சு இப்படி இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம இப்படி ஒரு கலக்கு கலந்து விட்டோம்னா கொஞ்சம் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக ஒரு ரெண்டு தடவை பிசைஞ்சோம்னா போதும். ஏன்னா நான் நிறைய வீடியோஸில் வந்து சப்பாத்தி சாஃப்டாக வரதுக்கு டிப்ஸு சொல்லியிருப்பேன். அதில் வந்து நான் மெயினாக என்ன சொல்கிறேன், நிறைய நல்லா வந்து பிசைஞ்சோம்னாலே போதுங்க, நமக்கு சாஃப்ட் வந்துடும், வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒடிஷா வந்த புதுசில் இந்த மாதிரி வீட்டில் வந்து எங்கள் மாமியாரும் சரி ஓரக்குத்தி எல்லாருமே வந்து உக்காந்துட்டு மாவு வச்சுருவாங்க, பாத்திரத்தில் வச்சு பிசைய ஆரம்பித்து அவங்க பாட்டுக்கு பிசைஞ்சிக்கிட்டே அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு கதை பேசிகிட்டே இருப்பாங்க. அப்புறமா தான் கேட்டால் இந்த மாதிரி சாஃப்டாக வரும் பிசைஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாவை வெளியே எடுத்த அப்புறமா பிசைய தேவையில்லை, அப்படியே கையில் உருட்டி உருட்டி நம்ம வச்சு தேய்ச்சி இந்த மாதிரி மெல்லிசான லேயரில் நம்ம கொண்டு வந்துடணும். எப்போவுமே நம்ம சப்பாத்தி சரி பரோட்டா சரி நல்ல மெல்லிசான லேயரில் பண்ணோம்னா தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா கனமாக செஞ்சுருவாங்க. கனமாக செஞ்சுட்டு அதை நல்லா வேக வைப்பாங்க. அப்போ வந்து அந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம எல்லா இப்போ சப்பாத்தி வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி மெலிசாக ஒரே ஒரு ரவுண்டு மட்டும் தேய்ச்சி எடுத்துக்கணும். இதுவே பரோட்டான்னா நம்ம எப்படியோ இப்போ பரோட்டா மாவு எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நாலாக மடித்து முக்கோண சைஸு இல்லை கட்டமான சைஸு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு மேலே தவா வச்சு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ண இந்த மாவு இப்படி வச்சோம்னா சப்பாத்தி செய்யும்போது நம்ம என்ன பண்ணுவோம், லைட்டாக இந்த மாதிரி சின்ன சின்ன பபுள்ஸ் எல்லாம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு செக்காக வச்சு நிறைய பேர் செக்குவாங்க. அதாவது என்னென்னா நம்ம சப்பாத்தி சுடுறதுக்கு ஒரு கம்பி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுக்குள்ளே வந்து மேலே வச்சு அடுப்பு மேலே காமிச்சோம்னா அது பஃப்னு அப்படியே பூரி மாதிரி உப்பி வரும். அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, துணியை வச்சு அழுத்தி விடுவாங்க. ஒரு சிலர் அப்படியே இப்படி தவாவில் வந்து அந்த கரண்டியை மட்டும் வச்சு அழுத்தி அழுத்தி எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பபுள்ஸாக வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸாக வந்த அப்புறமா நம்ம இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இது ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸாக வரணும். இது முழுசாக வேகலை, ஒரு எயிட்டி பர்சன்ட்லேருந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் வந்திருக்குன்னு வச்சுக்கலாமே. அந்த அளவுக்கு இருக்கும்போது இதை வெளியே எடுத்துடணும். இதே போல் நம்ம எல்லா சப்பாத்தியும் செஞ்சு வச்சுக்கணும். பரோட்டா வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பரோட்டாவை அதே போல் தான் நம்ம மெல்லிசான லேயரில் தேய்ச்சி அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி தவாவில் போட்டுக்கணும். இதை வந்து நான் முக்கான சைஸில் மடிச்சிருக்கேன். அது கொஞ்சம் டிசைன் வேறு மாதிரி ஆகிடுச்சு. எப்போவுமே நம்ம பரோட்டா செய்யும் போது அப்படி தானே, சமையலில் ஒரு சில இந்த மாதிரி அந்த மாதிரி வந்துடும் ஷேப்பு, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் அப்படியே வந்து இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் தேய்ச்சி லைட்டாக ரெண்டு பக்கம் ஏற்கனவே நம்ம எப்படி வந்து ரொட்டி செஞ்சோமோ அதே போல், ஆனால் பரோட்டா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வேக வைக்கணும். இதையும் போட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம எயிட்டி பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா திருப்பி போட்டு ரெண்டு சைடு இந்த மாதிரி நல்லா உப்பி வரணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கணும். பாருங்கள், ஏன்னா இதுக்குள்ளே வந்து நமக்கு நாலு லேயர் ரெண்டு லேயர் இருக்குது, மேலே ரெண்டு லேயர்ன்றதுனால உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வேகணும் இல்லைங்களா. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்க, ஒரு சண்டே டைமில் இல்லை ஈவினிங் டைம் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வாரத்தில் ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே வச்சுட்டு எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நீங்கள் சூடு பண்ணிக்கலாம். அதோட முக்கியமான இன்னொரு ரெமெடி மாதிரி என்னென்னா, நம்ம வந்து இந்த மாதிரி பாசி ரொட்டி சாப்பிட்டா, அதாவது நம்ம வச்சுருந்து அதுக்கப்புறமா சாப்பிட்டா டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோட சுகர் பேஷண்ட்டுக்கும் இது ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி பரோட்டாவோ சப்பாத்தி எல்லாம் செஞ்சுட்டு முக்கால் பாகம் வந்துட்டு இப்போ பரோட்டா வந்து முக்கால் பாகம் எண்பது பர்சன்ட் வெந்துருச்சு. ஆனால் நம்ம எண்ணெயே போடலை, நல்லா பபுள் பபுளாக பெருசு பெருசாக வந்த அப்புறமா எடுத்துட்டோம். இப்போ நல்லா ஒரு கண்டெய்னர் எடுத்து ஈரம் இல்லாமல் அதை தொடச்சிட்டு அதில் இந்த சப்பாத்தி முழுசாக ஃபஸ்ட்டு ஆற விடுங்க. நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இது எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வைங்க, ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம வெளியே கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எப்போ இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு சப்பாத்தி வந்து பரோட்டா வந்து சாப்பிட போகிறீங்க அப்படின்னா பரோட்டா வெளியே எடுத்து தவா சூடு பண்ணி அதில் வச்சு அப்படியே லைட்டாக எண்ணெய் போட்டு அப்படியே திருப்பி போட்டு மறுபடியும் அந்த சைட் கொஞ்சம் எண்ணெய் போட்டு அப்படியே வெளியே எடுத்திங்கன்னா போதும், அவ்வளோதான். முக்கால்வாசி இது வெந்துருச்சு இல்லைங்களா, அதில் லைட்டாக எண்ணெய் போட்டு அந்த எண்ணெய் போட்டு சூடும் போதே அது வந்து சூப்பராக வெந்து வந்துடும். இப்படி தான் நம்ம கடையில் வந்து விற்கிறது கொஞ்சம் ஏதாவது ஆட் பண்ணியிருக்கலாம், நமக்கு கன்ஃபார்மாக தெரியாது. சோடா ஆட் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கலாம். நேச்சுரலாக நம்ம இந்த செய்யும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நல்லா வந்து ஆற வச்சு அதுக்கப்புறமா வச்சுக்கணும். இதை வச்சுட்டு எப்போல்லாம் வேணுமோ அப்போ வந்து மறுபடியும் தவாவில் போட்டு ஜஸ்ட் லைட்டாக சூடு பண்ணி, ஏன்னா சில்லுன்னு நம்ம சாப்பிட முடியாது இல்லைங்களா, நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். சப்பாத்தின்னும் போது ஜஸ்ட் லைட்டாக சூடு பண்ணி ரெண்டு பக்கமும் அதுக்கப்புறம் எடுத்து குழம்பு வச்சோ இல்லை சட்னி வச்சோ சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புது விதமான நிறைய விதமான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.